வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இந்த தை மாத பலனை பற்றி மிதுன ராசிக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பற்றி நம்ம சொல்ல போகிறோம். அதில் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். எல்லாருமே சப்போர்ட்டிவ் பண்ணுற ராசி வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். எல்லாருமே சப்போர்ட்டிவாகவே இருப்பாங்க. கடந்த ஒரு ஐந்து ஆண்டு காலமாகவே சிறப்பாகவே இல்லை மிதுன ராசி. அஷ்டம சனி விலகிடுச்சு, குரு பயிற்சி நல்லா இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா விரைய குரு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சார் இந்த மாதமாவது எனக்கு நல்லா இருக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படி கேட்கும்போது நிச்சயமாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. தை பிறந்தால் வழி பிறக்க போகிற ராசி வந்து மிதுன ராசிக்கு நிச்சயமாக சொல்லிடலாம். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறார். நாலாம் இடத்துல கேது பகவான், ஏழாம் இடத்துல புதன் பகவான், எட்டாம் இடத்துல சூரிய பகவான், ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் இருக்கிறார், பத்தாம் இடத்துல ராகுவும் இருக்கிறார். தொழில் ஏதோ ஓடுது சார், தொழில் ஏதோ ஓடும். பத்தில் ராகு, பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு விசேஷமான நன்மைகளை தரும். எனக்கு வந்து வருமானம் வந்து கொடுத்தாலும் நிறைய வருமானமும் இருக்கும், கடனும் இருக்கும். நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மிதுனராசிக்காரர்கள் வந்து நிறைய ஜாதகம் பார்க்கும்போது நிறைய திருமணம் ஆகாமல், திருமணம் ஆகியும் கஷ்டப்படுறாங்க, திருமணம் ஆகாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த திருமண வாழ்வு இனிமேல் கூடி வரும். அடுத்து குரு வரப்போறார். குரு வார்த்தை ஏழாம் பார்வையாக கலத்திரஸ்தானத்தை பார்க்கும்போது நிச்சயமாக வந்து திருமண கலத்திரஸ்தானம் வந்து வலுப்பெறுகிறது. குரு பார்க்க கோடி நன்மை. குரு ஐந்தாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக கலத்திரஸ்தானத்தையும், தன்னோட ஒன்பதாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கறதால உங்களுக்கு எல்லா விதமான சிறப்புகளும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு பெற்றுத்தரும் என்று சொல்லலாம். ரெண்டாவது, தை மாசத்துல என்ன சார் நடக்கும்? சரி போங்க, போன மாசம்லாம் போயிடுச்சு, இந்த மாதம் பொங்கல் வேறு வந்துடுச்சு, செலவு ஜாஸ்தியாக இருக்குது, வருமானமே இல்லை, எனக்கு தொழில் இல்லை, அப்படி இருக்கவனுக்கு நிச்சயமாக இந்த தை பிறக்கும் போது நிச்சயமாக வழிபடும். ஏன்னா குருவோட சாரத்துல தான் வந்து இது கண்டிப்பாக வந்து தை மாதம் பிறக்குது. புனர்பூச நட்சத்திரம், அதில் தான் வந்து இந்த மாத பிறப்பு தை மாதம் பிறக்குது. சூரிய பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலும் தன்னோட ஏழாம் பார்வையாக தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கறதால நிச்சயமா தனவரவு திடீர் வரவு நிச்சயமா உண்டு இந்த மிதுன ராசிக்கு அப்படின்னு நிச்சயமா அடிச்சு சொல்லலாம். சார் இந்த வருஷம் எனக்கு நல்லா இருக்குமா? நிச்சயமா நல்லா இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல விரைய குரு இருந்து அடுத்து ஜென்ம குருவாக மாறினாலும் அது உங்களுக்கு நன்மையைத்தான் செய்யும். அதனால உங்களுக்கு கவலைப்பட வேண்டாம். சனி பயிற்சியும் இந்த வருஷம் தான் மாறும், ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு சிறப்பை தரும். எல்லாமே இந்த வருஷம் வந்து மிதுன ராசிக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அஞ்சு வருஷத்தை விட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்கள் வாழ்க்கையில மறக்க முடியாத நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகிறது வந்து கண்கூடா பார்க்கலாம். நல்ல ஒரு மாற்றம், ஏற்றம், சௌகரியங்கள், சுகபோகங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்குவீங்க, இது புதுசாக வீடு கட்டுவீங்க, கல்யாணம் ஆகாது கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்காம இருந்து குழந்தை பிறக்கும். நல்ல ஒரு விஷயம்லாம் இனி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்க போகிறது. இந்த ஜூனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மாற்றம் நிச்சயமாக நடக்கும். உங்களுக்கு மிதுன ராசிக்கு ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க, புரியுங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. சொந்த பந்தங்கள் கூட இருப்பாங்க, அனுசரணையாக இருப்பாங்க, எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. சொந்த பந்தங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ராசின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. யாருன்னா ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய இந்த தை மாதம் நிச்சயமாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருங்க. சந்தோஷமாக இந்த தை மாதத்தை கொண்டாடுங்க. வளர்ச்சியை மாற்றியை நிச்சயமாக கொடுக்கும். வாழ்க மனுடன், வாழ்க வையகம்.